Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாகவே நாங்கள் வந்து ஊர் பயணமாகவே சுற்றிட்டுருக்கோம். என் ஊருக்கு வர்றது, திரும்ப ஊருக்கு போகிறது, இப்படியே தான் போயிட்டுருக்கு. இப்போ மருவத்தூர்லேருந்து போலூர் போக போகிறோம். ஒரு வேலையாக வந்து ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா பிள்ளைங்க நான் வந்து தலை வாரி விடுறதை தவிர அதுவுமே அவங்களே போட்டுப்பாங்க. இருந்தாலும் நானே வாரி விடுறேன்னு நான் வாரி விட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி இங்கே ஒரு ஆள் அங்கே ஒரு ஆள்னு வந்து மேக்கப் இந்த கண்ணாடியில் அந்த கண்ணாடியிலும் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், இவங்க எல்லாமே ட்ரெஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஃப்ரீயாக போட்டுக்கோங்கம்மா, வண்டியில் தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிற அந்த மாதிரி சிம்பிளான ட்ரெஸ்ஸே போட்டுட்டு தான் வந்து ரெடியாகி சொன்னேன். இல்லைனா அதை வேறு புது ட்ரெஸ் எடுத்து போட்டுட்டு இந்த வெயிலுக்கு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் சிம்பிளாக தான் ட்ரெஸ் பண்ணிவிட்டு கிளம்பிட்டுருக்காங்க. பார்த்திங்கன்னா இந்த அம்மா பார்த்திங்கன்னா இங்கே ரெடி ஆகிட்டாங்க. அவங்க பார்த்திங்கன்னா இது வேணும் அதை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பாருங்கள் கிளம்பிட்டுருக்காங்க. இந்த ட்ரெஸ் எனக்கு பாப்பாவுக்கு ரொம்ப ஃப்ராக் வந்து இந்த ஒயிட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப அழகாக இருக்காங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சிட்டே இருந்தேன் நான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேக்கில் தேவையானது பாருங்கள், லிப்ஸ்டிக்கு, அதுக்கப்புறம் மாய்ஸ்சரைசர். உண்மையாக லிப்ஸ்டிக் எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்லைங்க, மாய்ஸ்சரைசர் கம்பல்சரி இருக்கணும். இல்லைனா ஃபேஸ் ரொம்ப ட்ரை ஆகிடுது. நான் பார்த்தீங்கன்னா ஒன்லி மாய்ஸ்சரைசர் ஃபேஸ் எல்லாமே வந்து அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் சன்ஸ்க்ரீன், இது ரெண்டு மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன், வேறு எதுவுமே பண்ணலை. ஒன்றே ஸ்டிக்கர் மட்டும் வச்சுருக்கேன், அவ்வளோதான். ஜீனு ஒரு டாப்பு, இப்படி தான் நான் ரெடியாக இருக்கேன். ஏன்னா எப்படி போனாலும் வெயிலில் பவுடர் போட்டால் கூடமே ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒன்லி மாய்ஸ்சரைசர் சன்ஸ்க்ரீன் மட்டும் போட்டுட்டு நான் வந்து ரெடி ஆகிட்டேன். அவ்வளோதான். ரெடி ஆகிட்டு லாக் பண்ணிவிட்டு வீடெல்லாம், ஏன்னா என்ன வந்து நம்ம போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட் ஓடும், லைட் எரியும், ஃபேன் ஓடிட்டுருக்கும். இதெல்லாம் வந்து ஒன்ஸ் வந்து நாங்கள் எப்போவுமே ஊருக்கு போகும்போது வெளியில் போயிட்டு திரும்ப வந்து கதவு லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி செக் பண்ணிப்போம். எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் பைக் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு பார்த்திங்கன்னா எப்போவுமே நானும் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிகிட்டே இருப்பேன், எங்களை ஏறி உட்கார வச்சாதான்ப்பா நீ பெட்ரோல் போடுற, அதுக்கு முன்னாடியே ஒன்று போட்டுட்டு வந்து வைக்க மாட்டேன், இல்லை நாளைக்கு ஊருக்கு போகிறேன்னா முன்னாடி நாள் போட்டு வர மாட்டேன், எப்போவுமே போகும்போது தான் போட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு காயிற வெயிலில் அப்படியே பெட்ரோல் பங்க்லேயும் நின்று பெட்ரோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்புற மாதிரி இருக்குது. அதுக்கு தான் நான் சொல்கிறது, எப்போவுமே வந்து நம்ம ஊருக்கு போகிறோன்னா முன்னாடி நாளே வந்து டேங்க் வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இப்படி தான் ஃபேஸ் கவர் பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னா அவ்வளோ வெயில் தாங்கவே முடியல, பிள்ளைங்க எப்படி தான் தாங்குறாங்கன்னே தெரியல. ஃபேஸை ஃபுல்லாக வந்து நான் இப்படி தான் கவர் பண்ணிட்டு போகிறேன். இது பார்த்திங்கன்னா சாக்லேட் அவருடைய டேங்க் கவரில் இருந்துச்சு, அது ஆளுக்கு ஒன்று சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாருங்கள் பாப்பா எனக்கு எனக்குன்னு சொல்லிட்டு, ஏன்னா அவளுக்கு பல்லு சொத்தையாக இருக்குது நான் தரமாட்டேங்கிறன்றதால அழுவுறா.
சாக்லேட்டே மோஸ்ட்லி வாங்க மாட்டோம், இவர் தான் அடிக்கடி இப்படி வாங்கி வச்சிட்ருக்காரு. சரி, அதை டேங்க் கவரில் பார்த்துட்ட உடனே பிள்ளைங்க அமைதியாகவே இருக்க மாட்டேங்கிறாங்க, குடுமான்னு சொல்லிட்டு அழறாங்க. அவ்வளோதாங்க. கிளம்பிட்டு வந்து நாங்கள் வர வழியில் ரொம்ப பசி. ஏன்னா நாங்கள் மார்னிங் எழுந்திரிச்சு அப்படியே கிளம்பிட்டோம். ஏன்னா டிஃபன்லாம் செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதால வந்து நாங்கள் ஒரு ஊருக்கிட்ட இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஊருக்கு போயிடுவோம்னா அதுக்கு வரைக்கும் வீட்டுக்கு போய் சாப்பிட்லாமான்னு சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. எங்கள் மாமியாரும் வந்து சமைச்சி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் பசிக்குதுன்னு சொல்லிட்டு நின்று ஆளுக்கு 2 இட்லி பூரி சாப்பிட்றவங்க சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். என்னென்னா சாப்பிட்டுட்டு உடனே கிளம்புல, அப்படியே அதோடவே போயிட்டா கூட போயிடலாம். இந்த சாப்பிட்டுட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீட்டுக்கு போயிட்டு பார்த்திங்கன்னா ரிலாக்ஸாக படுத்தாச்சு. ஏன்னா டிஃபன் வந்து சாப்பிட்டு வந்தாச்சு. எங்கள் மாமியார் வந்து பேசிகிட்டே இருந்தாங்க, நான் வந்து இட்லி வச்சுருக்கேன், சாம்பார் வச்சுருக்கேன், நீங்கள் அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டீங்களே அப்படின்ட்டு. சரி ஓகே மதியம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஈவினிங் எடுத்த வீடியோ. ஈவினிங் வந்து எப்போவுமே வந்து ரொம்ப க்ளீனாக வச்சுருந்தாலும் இந்த காற்றுக்கு குப்பை வந்துடும். அதனால் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வெயிலில் ஒரு மாதிரியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணார் பாருங்கள், எப்படி வேர்த்து ஒழுகுது, போயிட்டு இளநீ தள்ளினார்.
சரி பார்க்கலாம் இரு.
இளநீ வந்து ரொம்ப பிஞ்சாக தான் இருந்தது, வழுக்க ரொம்ப இல்லை, ரொம்ப லைட்டான வழுக்க, தண்ணி நிறைய இருந்தது. அது ஆளுக்கு ஒன்று வெட்டி கொடுத்தாரு.
நான் தான் சொன்னேன்ல அதில் வழுக்கே இருக்காதுன்னு.
பார்த்திங்கன்னா
தண்ணி மட்டும்தான் இருக்கும்.
ஏய் வா போலாம்.
ஆ செம்ம காத்தடிக்குது, கட்டலே தூக்கிட்டு போயிடும் போல இருக்கே. புடி புடி. அப்புறம் இப்போ கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா கூட, அப்புறம் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா வெளியே வரணும்னு வச்சுக்கேன், இங்கே வந்து படுக்க முடியாது, கட்டல் நனைஞ்சிரும். இவ்வளோ காத்தடிக்குது.
இப்படி தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் அன்றைக்கி போனோம். அன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா ஹெவியான மழை, மழை விட காற்று, அவ்வளோ காற்று, கரண்ட்டெல்லாம் ஆஃப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் கரண்ட்டு வந்து அதுக்கப்புறம் தூங்கிட்டோம். காலையில் பார்த்திங்கன்னா எந்திரிச்சு சரி வந்து எங்கள் மச்சினருக்கு மேரேஜு, அதை மேரேஜ் வைக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்காக மண்டபம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் வீட்டில் தான் இருந்தேன், அவங்க கூடவே நானும் வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வந்துட்டு பார்த்துட்டு மண்டபம் எது நல்லாயிருக்கு அப்படி பார்த்துட்டு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு இவங்க பார்த்திங்கன்னா அவங்க சித்தப்பா தான் பாப்பாவை கொஞ்சிட்ருக்காங்க. இப்படி அவங்களுக்கு அதை கொஞ்சறதால தான் பாசம் அதிகமாகுதான்னு தெரில. என்ன வாங்கி தராங்க வாங்கி தரலன்ற தவிர பிள்ளைங்கிட்ட பாசம் காட்டினா அவ்வளோ பிடிக்கும். அதனால் குழந்தைங்க வந்து அவங்க சித்தப்பா கிட்ட ரொம்ப அட்டாச் ஆகிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா காலையில் இட்லி ஊற்றி வச்சுருந்தோம். இட்லிலே கொஞ்சம் வந்து மீந்துருச்சு, பசங்க பொடி இட்லி வேணும் அப்படின்னாங்க. அதை பார்த்திங்கன்னா நான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன் பீஸ் பீஸாக. இதை வந்து பொடி இட்லி மாதிரி செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க ரொம்ப அழகாக சூப்பராக சாப்பிட்ருவாங்க.
பார்த்திங்கன்னா என்ன ஈவினிங் டைமில் செஞ்சிட்ருக்குன்னு சொல்லிட்டு அவரும் வந்து கேட்டிருந்தார். இது வீடியோஸ் வந்து நான் என்னால் அதிகமாக எடுக்க முடியல. இது வந்து அடுத்த நாள் வந்து நான் ஊருக்கு கிளம்புற வீடியோ. பாப்பா நான் ரெடி ஆகிட்டு எடுத்துகிட்ருக்கா. இது வந்து நாங்கள் மருவத்தூர் கிளம்பிட்டோம். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். என்னால் வந்து வீடியோஸ் வந்து ரெகுலராக வந்து இப்போ கொஞ்ச நாள் போட முடியல. நான் இனிமேல் ட்ரை பண்ணுறேன் உங்களுக்கு ரெகுலராக வீடியோஸ் வந்து கொடுக்கறதுக்கு, சரிங்களா? ஏன்னா ஊருக்கு போனால் எங்களுக்கு வந்து டவர் ப்ராப்ளத்தால் தான் நான் வீடியோஸ் வந்து மோஸ்ட்லி எடுக்கிறதில்ல. அதனால தான் போஸ்ட் பண்ணவும் முடியல. நெக்ஸ்ட் இனிமேல் வந்து ரெகுலராக உங்களுக்கு வீடியோ வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.